செலிப்ரேஷன் ஒன்னா இங்கே பண்ண முடியாதனால இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கு எல்லாரும் மகிழ்ச்சி வஞ்சு சகோதரிக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் நான் இப்போ உங்கள்கிட்ட எல்லாரும் நேற்று நீங்க வந்திருக்கப்ப நீங்க முன்ன பின்னே வந்ததுனால நம்ம ஃபங்க்ஷன்ல ஒரு கவிதை எழுதி வச்சிருந்தேன் கவிதை படிக்கலான்ட்டு இன்னைக்கு உங்களுக்கு உங்களுக்காண்டி ஒரு கவிதை ஜாதி வெறி பிடித்த பேய்களை விரட்டிய மாம் அண்ணன் நமது அண்ணன் ஜாதி வெறி பிடித்த பேய்களை விரட்டிய மாம் அண்ணன் நமது அண்ணன் திருமாம் ஏழைகளின் அரசன் ஏழைகளின் எஜமான் எங்கள் அண்ணன் ஏழைகளின் அரசன் ஏழைகளின் எஜமான் எங்கள் அண்ணன் திருமா ஏழைகளுக்கு காவல் தெய்வம் கருப்பசாமி எல்லைச்சாமியாக இருப்பவர்தான் எங்கள் அண்ணன் திருமா ஏழைகளுக்கு காவல் தெய்வம் கருப்பசாமி எல்லைச்சாமியாக இருப்பவர்தான் எங்கள் அண்ணன் திருமா அடிமைப்பட்ட மக்களை தலைநிமற செய்தவர் எங்கள் அண்ணன் திருமா அடிமைப்பட்ட மக்களை தலைநிமறச் செய்தவர் எங்கள் அண்ணன் திருமா சனாதனத்துக்கு சப அடக்கம் செய்தவர் எங்கள் திருமான் சனாதனத்துக்கு சப அடக்கம் செய்தவர் எங்கள் திருமா அடிமைகளாக இருந்தது அந்த அண்ணன் திருமா காலம் அடிமைகளாக இருந்தது அந்த காலம் இந்த காலம் எங்கள் அண்ணன் திருமா காலம் கொத்தடிமைகளாய் ஒழிக்க வந்த தீ எங்கள் திருமா கொத்தடிமைகளை ஒழிக்க வந்த தீ எங்கள் திருமா கோயில்களில் ஒழிப்பது கோயில் மந்திரம் கோயில்களில் ஒழிப்பது கோயில் மந்திரம் ஆனால் ஏழைகளின் மனதில் ஒழிப்பது எங்கள் திருமா மந்திரம் ஏழைகளின் மனதில் ஒழிப்பது எங்கள் திருமா மந்திரம் அடங்க மறு அத்து மீறு திமிரி எலி திருப்பி அடி சோறு உண்ணும் நேரமில்லை சற்று தலை சாய்த்து படுக்க நேரமில்லை சோறு உண்ணும் நேரமில்லை சற்று தலை சாய்த்து படுக்க நேரம் நேரம் எங்கள் அண்ணன் திருமா மக்களின் நலனுக்காகவே அயராதை உழைப்பு செய்தவர் எங்கள் திருமா மக்களின் நலனுக்காக அயராத உழைப்பு செய்தவர் எங்கள் அம்பேத்கர் தந்தை பெரியார் இவர்களின் மூன்று மொத்த உருவம் எங்கள் அம்பேத்கர் தந்தை பெரியார் இவர்களின் மூன்று பேரின் மொத்த உருவம் தான் எங்கள் திருமான் தமிழ்நாட்டில் மொத்த மாவட்டங்களில் சிதறிக் கடந்த சித சிறுத்தைகளை ஒன்றிணைத்தவர் தான் எங்கள் திருமான் தமிழ்நாட்டில் சிதறிக்கிடந்த கிடந்த சிறுத்தைகளை ஒன்றிணைத்தவர் தான் எங்கள் அண்ணன் திருமா சேரிகளின் புரட்சிகள் வெடித்த காலம் திருமா காலம் சேரிகளின் புரட்சி வெடித்த காலம் திருமா காலம் தமிழ்நாட்டின் மக்களின் மனதில் முதல்வராகவும் முதல்வனாகவும் இருப்பது எங்கள் அண்ணன் திருமா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் ஆழ பிறந்தவர் எங்கள் அண்ணன் திருமா கையை கட்டி கொத்தி வாழ்ந்தது அந்த காலம் இந்த காலம் இது திருமா காலம் கையக்கட்டி கட்டி பொத்தி வாழ்ந்தது அந்த காலம் இப்பொழுது இது திருமா காலம் பறையடிப்பது அந்த காலம் பறையன் என்று சொன்னால் திருப்பி அடிப்பது இந்த காலம் பறையடிப்பது அந்த காலம் பறையன் என்று சொன்னால் திருப்பி அடிப்பது இந்த காலம் இதுதான் என் அண்ணன் திருமா பெண் உரிமை மீட்டெடுத்து தங்க புதல்வன் பெண் உரிமை மீட்டெடுத்த தங்க புதல்வன் அரசியல் உரிமையை அரசியல் சம உரிமையை கொடுத்து அதிகாரத்தையும் கொடுத்தவர் எங்கள் திருமா சம உரிமை கொடுத்து அதிகாரத்தையும் கொடுத்தவர் எங்கள் திருமா பாரதியார் கண்ட கனவு இன்று நினைவாக்கி கொடுத்தவர் எங்கள் திருமா பாரதியார் கண்ட கனவை நினைவாக்கி கொடுத்தவர் எங்கள் திருமா அங்கனூர் ஆணழகன் எங்கள் திருமா அங்கனூர் ஆணழகன் எங்கள் திருமா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்து ஓங்கி நின்றவர் எங்கள் திருமா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தவர் ஓ ஒருங்கிணைந்து வைத்தவர் எங்கள் திருமா படிக்கின்ற வயதில் எவ்வளவு போராட்டம் படிக்கின்ற வயதில் எவ்வளவு போராட்டம் சிதறிக்கிடந்த சிறுத்தைகளை ஒன்று இணைத்து